ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட்டில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு அனைவருக்கும் தேவையான ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது ஹெல்த் ரிலேட்டடு. ஏன்னா நம்ம ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சேனலில் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிட்டு வரோம். அது சம்மந்தமாக ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு அப்டேட் தான். அது என்னென்னா, Brain stroke நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுனா என்ன, அது எப்படி வரும், அதனுடைய அறிகுறிகள்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்களை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம் friends. This video is sponsored by BuyMote mobile app. This is verified app. அதாவது உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்க்கலாம். கூகுளால் வெரிஃபை பண்ணப்பட்ட ஆப்பு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறவங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்களும் அவங்களுடைய மொபைலில் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, grocery items, personal care, health care, kitchen needs, இது மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லாமே என்னென்னா கரெக்டான விலையில் மற்ற ஆப்பில் கம்பேர் பண்ணும்போது ரீசனபிளான ப்ரைஸில் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கூட செக் பண்ணி பார்த்து கூட பை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஷேர் பண்ணுறதால, ரெஃபர் பண்ணுறதால உங்களுக்கு அது மூலியமாகவும் ரிவார்ட் பாயிண்ட்ஸு அது மூலியமாகவும் earn பண்ணலாம். உங்களுக்கு 50% ஆஃபர், உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு ஆஃபர் போடுவாங்க உங்களுக்கு ஆப்பில். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது, welcome bonus இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? அஃபிலியேட் ப்ரோக்ராம்ஸ் அதை சொன்ன ரெஃபர் பண்ணுறதாலையும் உங்களுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நீங்கள் மற்ற அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பெருசாக உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்காது. இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் பை பண்ணுறதும் இல்லாமல் உங்களுக்கு earn பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இந்த buymote உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ கொள்ளலாம். ஃபஸ்ட்டு பிரெயின் ஸ்ட்ரோக்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மூளைக்கு செல்லும் ரத்த ஓட்டத்தில் உண்டாகும் தடை மூளை மற்றும் இதயத்தின் செயல்பாட்டை பாதித்து உயிருக்கு ஆபத்து உண்டாக்கும் நிலையே பிரெயின் ஸ்ட்ரோக்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நம்ம மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை பிளாக் பண்ணிட்டு நம்மளுக்கு அந்த நேரத்தில் ஸ்ட்ரோக், அதாவது ரத்த ஓட்டம் ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் ஸ்ட்ரோக் தான் ஸ்டார்ட் ஆகும், உங்களுக்கு ஏற்படும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா கை கால் வாய் இது எல்லாத்தையுமே என்னது உங்களுக்கு ஒரு சைடாக கோணலாக நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி அவங்க ஆகிடுவாங்க. அது சிவியராக வந்துருச்சுன்னா கை கால் கூட செயலிழந்து போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதன் அறிகுறிகள்லாம் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது ஃப்ரெண்ட்ஸ். என்ன நடக்கும் Brain stroke ஏற்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரெயின் ஸ்ட்ரோக்கை நம்ம பக்கவாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? Brain stroke இங்கிலீஷில், தமிழில் வந்து பக்கவாதம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்னன்னா, இந்த பிரெயின் ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு மூளைக்கு போகிற நரம்புல அதாவது ரத்தம் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜனை நியூட்ரியன்கள் இது எதுவுமே நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குல்ல, சத்து, இது மாதிரி எதுவுமே கிடைக்காம மூளை செல்கள் என்ன ஆகிடும்னா இறக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மளுக்கு ஆக்சிஜன் சப்ளை இருக்கணும், அப்போ தான் வந்து பிரெயின் வந்து கரெக்டாக செயல்படும். அது இல்லைன்னா நம்மளுக்கு பிரெயின் ப்ராப்பராக செயல்படாது. அதே மாதிரி அது நியூட்ரியன்ஸும் இப்போ பிளட் மூலியமாக தான் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா பாடி ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகுது நியூட்ரியன்ஸ். அப்போ அதுவுமே தடைப்படும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய பிளட் செல்ஸ், அந்த நியூரான்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே என்னன்னா இழக்க, அதாவது இறக்க ஆரம்பிச்சிடும்.
என்னென்ன காரணத்தால் உங்களுக்கு அந்த Brain stroke வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட், அது உடல் பருமன் இருக்கிறதால, அதிகமாக இருக்கிறதால, பிளட் ப்ரெஷரு, சுகர், அப்புறம் வந்து அதிகமாக சிகரெட் இந்த மாதிரி புகையிலை அது மாதிரி யூஸ் பண்ணுறதால, அப்புறம் சுற்றுச்சூழல் மாசு, பொல்யூஷன், இது மாதிரி ரீசனால நிறைய காரணங்கள் இருக்குது. இதில் குறிப்பிட்டு இருக்கிறது மெயினான காரணங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரி அதிகமாக BP, blood sugar level increase ஆகிறவங்க இவங்களுக்கு தான் அதிகமாக இந்த Brain stroke வருது. அதே மாதிரி ஏஜ் ஆன பீப்புளுக்கும் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான ஸ்ட்ரோக் இருக்குது Brain stroke. அதாவது மூளை செயலிழப்பு நோய், அதனால் இஸ்கெமிக் மற்றும் ஹெமராஜிக் என இரண்டு வகையாக அதை பிரிக்கிறாங்க. அதாவது இஸ்கெமிக் மற்றும் ஹெமரேஜ் எனும் இரண்டு வகையாக இதனை பிரித்து சொல்கிறாங்க. இதில் இஸ்கெமிக் Brain stroke அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கலாம். அதாவது மூளைக்கு செல்லும் ரத்த ஓட்டம் பாதிப்பதால் உண்டாகும் நிலை தான் இஸ்கெமிக். இது காமனாக வர Brain stroke தான் இது. அடுத்த Brain stroke பற்றி பார்க்கலாம். அடுத்து வந்து ஹெமராஜிக் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த கசிவு. இப்போ மூளையில் வந்து பிளாக்ன்றது வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு இந்த பிபி, பிளட் சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் காமன் ஆயிடுச்சு. இந்த ஹெமராஜிக்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மூளையிலேருந்து ரத்த கசிவு ஏற்பட்டுட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது அந்த டைம் அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு தான் இந்த ஹெமராஜிக் Brain stroke அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப காமனாக இருக்கிறதுல ஒரு அரிதா தான், ஓகேவா? அரிதா உண்டாகிற Brain stroke தான் இது ஹெமராஜிக் Brain stroke. அதாவது ரத்த கசிவு மூளையில ஏற்படுறது தான் இந்த கண்டிஷன். இந்த உயிர் காக்க வழிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒன்றும் இல்லை, டயட் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணணும். டயட் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணிட்டு ஃபுட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறதால உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இந்த Brain stroke வராமல் பாதுகாக்க முடியும். பிபி லெவலில் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், சுகர் லெவலில் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, அந்த மாதிரி எல்லாத்தையுமே கண்ட்ரோலாக இருக்கணும். அப்புறம் அதாவது டிப்ரெஷனில் இருக்கக்கூடாது. டிப்ரெஷனும் one of the reason. So அதனால் அது எல்லாத்தையுமே கண்ட்ரோலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த Brain ஸ்ட்ரோக்கை வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும் friends. Okay friends, bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Friends, அந்த Brain stroke அப்படின்றது வரதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், எப்படி நம்ம அதை வரதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு உடல் சோர்வு கண்டிப்பாக இருக்கும். கை கால் வந்து முன்ன சொன்ன மாதிரி இழுத்துக்கும், பேச்சு வந்து தடுமாற்றம் இருக்கும், பேச்சு வந்து தெளிவாக பேச மாட்டாங்க, குளறும் பேச்சு, கண் பார்வை வந்து கோளாறு, நம்மளுக்கு வந்து அப்படியே என்ன சொல்றது, அங்கே முன்னாடி நிற்கிறவங்க கூட யாருன்னு தெரியாது, அந்த மாதிரி கண்ணில் கோளாறு இருக்கும். உடலில் வந்து ஒரு சமநிலையே இருக்காது, ஒரு பேலன்ஸ்டாகவே இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி Brain stroke வந்தவங்க. இதுதான் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அறிகுறிகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இந்த மாதிரி வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சிச்சுன்னா டாக்டர் உடனே போய் கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரதுக்கு முன்னாடியே காப்பாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட்டான விஷயத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள். ஏன்னா எப்பவுமே எல்லாத்தையும் வருவதற்கு முன்னாடி காக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. Bye bye friends.